வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் சிறையில் செல்போன் பயன்பாடு குறித்த விசாரணைக்கு சென்ற ஜெயிலர், உதவி ஜெயிலர் மீது கைதிகள் தாக்குதல் நடத்தினர். இருவரும் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. நேற்றிரவு பயங்கரவாதிகள் அறையில் செல்போன் சிக்கியதன் தொடர்ச்சியாக விசாரணைக்கு சென்றபோது தாக்குதல் நடந்தது. சென்னை புழல் விசாரணை சிறையில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். நேற்று சிறை காவலர்கள் சோதனையின் போது உயர் பாதுகாப்பு பிரிவில் உள்ள பயங்கரவாத கைதிகள் பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் ஆகிய இருவரது அறையில் இருந்து செல்போன்கள், சார்ஜர், பேட்டரிகளை சிறை காவலர்கள் பறிமுதல் செய்தனர். இது குறித்து சிறைத்துறை சார்பில் புழல் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதனிடையே செல்போன் பறிமுதல் செய்யப்பட்ட உயர் பாதுகாப்பு பிரிவில் ஜெயிலர் சாந்தகுமார், உதவி ஜெயிலர் மணிகண்டன் ஆகியோர் விசாரணை மேற்கொள்ள சென்றனர். அப்போது அங்கிருந்த பயங்கரவாத கைதிகள் அவர்களை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து இருவரையும் கைதிகள் தாக்கி கீழே தள்ளியதாக கூறப்படுகிறது. இதனை கண்ட சக சிறை காவலர்கள் அங்கு சென்று தடுத்து நிறுத்தி பயங்கரவாத கைதிகளை அறையில் பூட்டி காயமடைந்த ஜெயிலர், உதவி ஜெயிலரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இருவரும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து சிறை அதிகாரிகள் அளித்த புகாரின் புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செல்போன் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களின் பயன்பாடு குறித்து விசாரணைக்கு சென்ற சிறை காவலர்கள் மீது கைதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் சிறை வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.